மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுபலன்கள் எதுவும் நடக்காத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த திங்கட்கிழமை, அடுத்த ஞாயிற்று திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய ஒரு நல்ல வாரம் தான் இந்த வாரம். ராசிநாதன் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நீச்சமாகத்தான் இருக்கிறார். ஆனால் ராசி வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு, லாபாதிபதிகள் இரண்டு பதினொன்றாம் இடங்கள், அதாவது லாபாதிபதி சனி வந்து சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு சுபமான சுகமான நல்லவைகளை தரக்கூடிய ஒரு யோக நிலைமையில இருக்குதுங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தவர்கள், மனைவி கணவன் போன்ற அமைப்புகளில் உறவுகளில் பிரிவினைகள் இருந்தவர்கள், பெத்த மகளுக்கு அக்காள் தங்கை போன்ற உறவுகளுக்கு நல்ல சுப விஷயங்களை செய்ய முடியலை என்ற கவலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், அதாவது டெக்ஸ்டைல்ஸ் போன்றவைகள், பெண்கள் மட்டுமே பிரத்யேகமாக இது பண்ணக்கூடிய, செய்யக்கூடிய, அது வாங்கக்கூடிய சில விஷயங்களை மட்டுமே தயார் பண்ணக்கூடிய, விற்கக்கூடிய அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சமூக ஊடகங்களில் நல்ல வருமானங்களை எதிர்பார்ப்பவர்களுக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற இதுகளில் நல்ல வரவேற்பும் வருமானமும் வரக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. பெரிய அளவில் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாத ஒரு நல்ல வாரம்னே இந்த ஞாயிற்றுக்கிழமையில திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையிலான வாரத்தை நிச்சயமாக சொல்ல முடியும். ஆகவே கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதுவும் இல்லாத சராசரியான ஒரு அமைப்புல தள்ளி கொண்டு போறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சுகத்தன்மைகள் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல வரவுகள், வேலை வாய்ப்புகள், வேலையில் நிம்மதிகள் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய யோக வாரம்தான் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.